ஆ ஆ தூக்கமே வர மாட்டேங்குது.
இறங்குது இல்லையா, அதனால அது மாதிரி இருக்கும். வேறு ஒன்றும்
5 மணி 6 மணிக்கு அப்புறம் தூங்கினேன் நான் மொல்லமா.
இப்போ நம்ம கருங்குட்டி வந்து உங்கள் உடம்புல ஆவானம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது ஆவானம் பண்ண பண்ண உங்கள் உடம்புல இறங்குறதுனால அந்த தூக்கம் வராது.
ம் ம் ம்
ஒரு மாதிரி ஒரு ஆள் வந்து உடம்பு மேலே படுத்தா ஒரு வெயிட்டாக இருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கும்.
ம் ஆ ஆ ஆ
அது மாதிரி இருக்கும். நமக்கு ஏதோ ஒரு நம்மளை அறியாமல் ஏதோ ஒரு புதுசு புதுசாக யாரோ நம்மளை மீட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்கள் தோணும்.
ஆ ஆ ஓகே.
புது இடங்களுக்கு போகிற மாதிரியோ இல்லை புது கோவிலுக்கு போகிற மாதிரி அது மாதிரியான விஷயங்கள் தோணும். காலையில் பார்த்தா உடம்புலாம் கொஞ்சம் டயர்டாக இருக்கும்.
ஆ ஆ ஆ
என்ன பண்ணுறோன்றது நமக்கே தெரியாது.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
இப்போ நம்ம ஒரு பதட்டமாக இருக்கும்போது என்ன வேலை செய்கிறோமோ அது மாதிரி தோணும்.
முன்னா நேற்று நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு 3 நாள் முன்னாடி உடம்பு வந்து ஒரு 1000 பேர் அடிச்சு போட்ட மாதிரி ஆயிடுச்சு எனக்கு 3 நாள் முன்னாடி.
ம். ஏன்னா நீங்கள் அன்றைக்கி உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிட்டு தட்சிணை அனுப்பிச்சினோடனே நாங்கள் பூஜை ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ ஆ ஆ
ஆக்டிவேஷன் பண்ண உடனே உங்களுக்கு அது மாதிரி தோணிருக்கும். வரோம்.
உடம்பு எனக்கு வந்து அந்த அளவுக்கு டயர்ட்னஸ் வந்து இந்த அளவுக்கு வராது. நான் ஆக்டிவாக தான் இருப்பேன் எப்போவுமே.
ஆ ஓகே ஓகே ஓகே.
சாப்பிட்றது லிமிட்டாக சாப்பிடுவேன், ஆக்டிவாக இருப்பேன். எங்கள் வீட்டில் வந்து அவங்க என்ன இந்த அளவுக்கெல்லாம் டயர்டாக இருக்கிற நீ, ஏன்னா உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம்னா தூக்கம், அந்த அளவுக்கு தூக்கம் அன்னைக்கு.
ஆ
நேற்று நைட்டு காலைல பார்த்தோன்னா எர்லி மார்னிங் 3 மணிக்கெல்லாம் 2 மணிக்கெல்லாம் எனக்கு எந்திரிச்சிட்டேன். மிட் நைட்டு 2 மணிக்கு எந்திரிச்சிட்டேன்.
அப்போ அவர் வந்து உங்ககிட்ட வர ஆரம்பிச்சிட்டாரா அர்த்தம் வர ஒன்றும் இல்லை.
<laughs> Okay okay. நேற்று வந்து எதுக்கோ தெரில, ஒரு சின்ன சண்டை ஆயிடுச்சு வீட்டில். ஹலோ.
ஆ சொல்லுங்க சார்.
நேற்று வந்து சாப்பிடும்போது வந்து ஃபேமிலியோட சின்ன சண்டை ஒன்று ஆயிடுச்சு.
ஆ ஆ
டக்குன்ட்டு கோவம் வந்துச்சு டக்குன்ட்டு. எனக்கு தெரில, அது நார்மலாக வராது, அது எதுக்கு என்ன இதுன்ட்டு எனக்கு தெரில.
ஓகே ஓகே.
அதுக்கப்புறமா வந்து காலையில் வந்து 7:30 மணிக்கு எந்திரிச்சிட்டேன் இன்னைக்கு.
ஆ
வழக்கமாக 7, 7:15 தான் எந்திரிச்சிட்டு பசங்களுக்கெல்லாம் நான் வந்து ஹாட் வாட்டர் அதெல்லாம் ஊற்றி கொடுப்பேன்.
ம்.
இன்றைக்கி என்னால் எந்திரிக்கவே முடியல. 6 மணிக்கு தான் தூங்கினேன்
இல்லை, அது உடம்போட ஆக்டிவ் ஆகலாம் அப்படி தான் இருக்கும். புதுசாக நம்ம ஒரு மருந்து ஏற்றுறோன்னா அந்த மருந்து ஏற்றும் போது உடம்பு அசதி வருது இல்லையா, அது மாதிரி வரும்.
ம் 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 ம்
அது உடம்புல ஊறின பிறகு அதிக சக்தியாக மாறிடும். அது அதுக்கப்புறம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க, வேறு ஒன்றும் இல்லை.
எனக்கு இன்னொன்று என்ன தெரியுமா, இன்னொன்று அதிசயம் ஒன்று சொல்கிறேன்.
ம்.
அந்த பாக்ஸ் ரெடி பண்ணுறதுக்கு என்கிட்ட வந்து அமௌண்ட் இல்லை.
ஆ
ஆனால் வந்து அது வந்து நான் வந்து கிளைண்ட்டுங்க கிட்ட வந்து ஜென்ரலாக கேட்குறேன், ஒரு 1000 ரூபாய் போடுப்பா, அது கன்சல்ட்டிங்கு, இது 1000 ரூபாய் 500 ரூபாய் போடுப்பான்னா அவங்க தானாக போடுறாங்க.
ம். இல்லை, அதெல்லாம் தானாக செய்வார். அவர் வர ஆரம்பிச்சாக்க உங்களுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே அவரே பண்ணி தந்துடுவார்.
ஆ ரெண்டாவது என்னென்னா, கேஸுங்க வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி கேஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணவங்க முன்னா நேற்று காலையில் கால் பண்ணிவிட்டு, சார் எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, நீங்கள் தான் இந்த கேஸ் வந்து இது பண்ணணும், ஐபிவி ஏதாவது போட்டு கொடுங்க சார், இன்சால்வன்சி பிட்டிஷனுன்ட்டு கேட்குறாரு.
ம் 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 ம். எத்தனையோ வக்கீலுங்கெல்லாம் இது ஜட்ஜு எல்லாம் போயிருக்காங்க. கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும் வருஷம்.
ஆ ஆ இப்போ நீங்கள் அங்கே பூஜை பண்ணதுக்கே எனக்கு இந்த அளவுக்குன்னா, நான் டெய்லி பூஜை பண்ணோன்னா அது எப்படி இருக்கும் 21 டேஸ்க்கு?
ம். கண்டிப்பாக வைப்ரேஷன் தெரிஞ்சு. இப்போ ஒரு 3 மாதம் முன்னாடி ஒரு பையனுக்கு கொடுத்தேன். சுத்தமாக சாப்பாடு கூட வர முடியாமல் நகை வச்சு தான் எனக்கு வந்து தீட்சையை வாங்கினாங்க.
ஆ ஆ
இன்றைக்கி வந்து அவரே எனக்கு அந்த கால் சவரன் போட்டு போயிருக்காரு.
ஓ okay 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 okay.
அது மாதிரிலாம் மாற்றம் தெரிஞ்சிருக்கு. வேறு ஒன்றும் இல்லை. ம்.
நேற்று கூட, நேற்று நைட்டு நான் எந்திரிச்சிட்டேன்னா, எந்திரிச்சதுக்கு அப்புறமா யார் யாரெல்லாம் இது இது இந்த தேவதை வந்து கருங்குட்டி வந்து இது வழிமுறை பண்ணலான்னு அந்த வீடியோ ஒன்று இருந்துச்சு இல்லையா உங்களுது, 6 months video.
ஆமாம் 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 ஆமாம்.
நான் யூடியூப் ஓப்பன் பண்ண உடனே அந்த வீடியோ வருது எனக்கு.
ஆ ஆ ஆ. அதான் அவரை பற்றி டீட்டெயில்ஸ் மொத்தம் உங்களுக்கு தெரிய வைக்கும்.
புரியுதுங்களா? புரியுதுங்களா?
இப்போ நானே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 10 வருஷம் முன்னாடி பண்ணும்போது எனக்கு அந்த பற்றி பெருசாக தெரியாது.
நான் 2 மணிக்கு எந்திரிச்சேன். ஆ
எல்லாமே அவராக வந்து தான் நமக்கு காட்டி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவரோட ரூபம் வைக்க ஆரம்பித்த பிறகு அவராக தான் அவரோட பூஜை முறையிலேருந்து இன்றைக்கி குருதி பூஜையிலேருந்து ரூபகலை பூஜையிலேருந்து எல்லாமே நான் பண்ணுறேன்.
ஆ ஆ ஆ ம்
எல்லாமே அவரே சொல்லி தந்தது தான்.
ம். ஓ ஓகே ஓகே.
எல்லாமே அவரே சொல்லி தந்துடுவார். அவருக்கான பூஜை முறைகள்லாம் அவரே பண்ணி தருவார். அதே மாதிரி நமக்கு செல்வாக்கு வந்து அதிகாரமாக கிடைக்கும்.
ம் ம்
அதே மாதிரி பண லாபங்கள் வந்து கிடைக்கும்.
ம் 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 ம்
அதே மாதிரி யார் நம்ம எதிரியாக நினச்சாலும் அவங்க அடங்குவாங்க. அது மாதிரி விஷயங்கள்லாம் தானாக ஏற்பட ஆரம்பிச்சிடும்.
ம் ம் ம். Okay okay.
இப்போ நான் நாமக்கல்ல ஒருத்தர் கொடுத்துருந்தேன்.
ம்
அவங்களோட அம்மாவே வந்து அவங்க தம்பி பேச்சை கேட்டுட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணியிருந்தாங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இவர் எடுத்து போய் வச்ச உடனே அவங்க அம்மாவே தானாக அடங்கி அவங்க தம்பிக்கிட்டே போயிட்டாங்க. இவர்கிட்ட ஒரு ப்ரெஷர் பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சு மேலே அந்த 48 நாள் மண்டல பூஜை முடிக்க உடனே தான் செஞ்சு தப்புன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட பாசமாக இருந்தாங்க.
ம் ம் ம்
அது மாதிரிலாம் நடந்திருக்கு.
ம் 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 ம். இன்னொன்று என்ன தெரியுமா, நேற்று வந்து ஒரு கிளைண்ட் கால் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து அந்த டப்பா பண்ணுறதுக்கு 3000 3500 அவர் கேட்டுட்டு இருந்தார்.
ம். Okay okay okay.
சரி, நான் வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு 500 ரூபா 1000 ரூபா அப்படி இப்படி சேர்த்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன் நான், கன்சல்டிங் ஃபீஸ் அது இதுன்ட்டு.
ம்
நேற்று சாயந்தரமா நான் 6 மணிக்கு வந்து என்கிட்ட சுத்தமாக பணமே இல்லை.
ம்.
நேற்று ஒரு கிளைண்ட் கால் பண்ணியிருந்தாங்க, சார் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கேஸ் விஷயமா இன்னொரு அட்வொகேட் கிட்ட நான் பேசினேன், நாங்கள்லாம் சீனியர் அட்வொகேட் ஆப்போசிட் பார்ட்டி, நாங்கள்லாம் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டாரு.
ஓகே. ம்.
நான் என்ன பண்ணேன், அது நேற்று நைட் வந்து 10 o'clock உக்காந்து அவங்கக்கிட்ட வந்து ஒரு 11 o'clock வரைக்கும் டிஸ்கஸ் பண்ணேன்.
ஓகே.
டிஸ்கஸ் பண்ணதுக்கப்புறமா அந்த கேஸ் பற்றி இங்கே நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்கு வந்து அந்த கன்சல்டிங் ஃபீஸு ப்ளஸ் அங்கே உள்ள எல்லாம் பணம் கொடுக்கணும், ஒரு அமௌண்ட் கொஞ்சம் போடுங்கன்னா, அந்த டப்பாக்கு என்ன நான் பணம் கொடுக்கணுமோ பேலன்ஸ் அமௌண்ட் 1500 அவர் டக்குன்னு கேட்ட உடனே டக்குன்ட்டு எனக்கு போட்டார் அந்த அமௌண்ட்டு.
ம் ம் ம்.
இன்றைக்கி வந்து டப்பா அந்த பாக்ஸ் வந்துடும், உடன் பாக்ஸ் வந்து இன்றைக்கி வந்துடும். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு காலையில் நம்ம கைக்கு வந்துடும் அந்த உடன் பாக்ஸ்.
அதான் அவர் சுவாமிக்கு அவருக்கு என்ன விஷயமோ அதை கரெக்டாக பண்ணிப்பார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் வந்து ஸ்டன் ஆகிட்டேன். இவர் வந்து ஏதாவது டெய்லி ஏதாவது இது பண்ணுறாரா இல்லைன்னா இது தானா எனக்கு தெரியாமல் என்னோட இது வந்து போயிட்டுருக்குதா வித்தவுட் my consideration, நான் எனக்கே தெரியாமல் இது போயிட்டுருக்குதா இல்லைன்னா ஏதாவது பூஜை ரிலேட்டடாக ஏதாவது போயிட்டுருக்குதா, எனக்கு வந்து கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. சரி காலையிலே ஃபோன் பண்ணலான்னு தான் இருந்தேன். சரி வெளியில் கோர்ட்டுக்கு போயிட்டேன் நான்.
இப்போ தான் உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கோம்.
இப்போ தான்
5 நாளாக இருக்கு இல்லையா? அந்த 5 நாளாக உங்களுக்கு அது மாதிரி இருந்திருக்கும்.
ஆ ஆ ஆ
அது ஃபுல்லாக வைப்ரேஷன் ஆகி முடித்த உடனே உங்கள் உடம்புல ஏதோ ஒரு வைப்ரேஷனு, நம்ம படுத்திருந்தா மேலே படுத்துருக்கிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரியும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நம்ம குழந்தைங்க மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிக்கும்.
ம் ம் ம்.
மீன்ஸ் லைக் நம்மளுக்கு வந்து பயம் கொடுக்குறதோ அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இருக்காது இல்லையா?
இல்லை, அது மாதிரிலாம் 100% இருக்காதுங்க ஜி. அது குழந்த மாதிரி தான் வரும்.
எவ்வளோ ஒரு அடிக்கு இருக்குமா? ஒரு அடி 1.5 அடிக்கு?
ஆமாம் ஆமாம், ஒரு 2.5-3 வயசு குழந்தை இருந்தால் எப்படி இருக்கும், அது மாதிரி நம்ம மேலே வந்து அந்த உடம்பு படுக்கிற மாதிரி விளையாடுற மாதிரி அது மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ஆ
நம்ம ஒரு குழந்தை கால் மேலே போட்டிருந்தா கால் பாரமாக இருக்கும் இல்லையா?
ம் ம் ஆமாம்.
தோள் மேலே போட்டிருந்தா தோள் பாரமாக இருக்கும் இல்லையா?
ம் ம் ம்
அது மாதிரி வந்து நம்ம உடம்புல வந்து அது மாதிரி இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை,
ஓகே ஓகே ஓகே.
வேறு ஒன்றும் இல்லை.
இன்னொன்று, நான் நீங்கள் அன்றைக்கி சொன்னீங்க இல்லையா, வைன் வைக்கணும், அதுக்கப்புறமா வந்து நாட்டு சக்கரை வைக்கணும், அதுக்கப்புறமா இவங்களுக்கு வந்து ஆ ஓகே.
அவல் பொரி கடலை நாட்டு சக்கரை வைக்கணும். பொரி இருக்கு இல்லையா, முக்கியமாக பொரி வைக்கணும்.
ஆமாம்.
நான் கடலை நாட்டு சக்கரை கூட அவசியம் இல்லை, பொரி வைக்கணும்.
ஆ ம்
அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒயின், ஆல்கஹாலில் எது வேணால் வைக்கலாம்.
ம்
அதை விட்டால் சிக்கன் வைக்கிற மாதிரி இருந்தால் சிக்கன் வைக்கலாம்.
ஆ ஆ ஓகே.
நீங்கள் சிக்கன் வைக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு பதிலாக பால் அது மாதிரி வச்சுக்கலாம்.
வேணாம் வேணாம் ஐயா.
பால் தேன் வைக்கலாம்.
ஆ பால் தேன் பன்னீர்.
முக்கியமாக தேன், பால், ஒயின், இது மூணுத்தில் அதை ஒன்று ஒன்று ஃபாலோ பண்ணிட்டு வரணும், அவ்வளோதான்.
நான் ரெகுலராக இது பால் வச்சுருவேன், பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ம் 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 ஆமாம்.
வைன் வச்சுருவேன், பிரச்சனை ஒன்றும் இல்லை. பொரி வச்சுருவேன், பிரச்சனை ஒன்றும் இல்லை. நேற்று 1 கிலோ நாட்டு சக்கரை கூட வாங்கிட்டு வந்தேன் நான்.
ஓகே ஓகே
நேற்று வாங்கிட்டு வந்தேன். சரி, அந்த லிஸ்ட்டு என்னென்ன லிஸ்ட்டோ ஒரு வாட்டி உங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு வேளை தேவைப்பட்டுச்சுன்னா எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வச்சு.
ஓகே. இல்லை, நம்ம தீட்சை தரும் போதே அந்த மாதிரி என்னென்ன படையல் போடணுன்றது நம்ம டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சிடுவோம். அது மாதிரி வச்சாலே போதும்.
ம் ம் ம்
அதிலே வந்து உங்களுக்கு படையலுங்கிறதோட நீங்கள் மனசில் வந்து ஆத்மார்த்தமாக எந்த அளவுக்கு வழிபாடு பண்ணுறீங்களோ அதை வச்சு தான் வேலை செய்யும்.
ம் ம் Okay okay okay. இன்னொன்று ஐயா, இப்போ அது வந்து ஆக்சுவலாக கேரளா முறை, நீங்கள் வந்து தமிழில் வந்து நீங்கள் இப்போ பண்ணிட்டுருக்கீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நான் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி தெலுங்கு ஆளுங்களுக்கு யாருக்காவது கொடுத்துருக்குறீங்களா இந்த மாதிரி தெலுங்கு மந்திரம் இந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க எனக்கு.
இல்லை, தெலுங்கு ஆளுங்களுக்கு கொடுத்துருக்கேன் ஜி. நான் சொன்னேன் இல்லையா, நான் தமிழில் சொன்ன மந்திரத்தை அவங்க தெலுங்கில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் அனுப்பிச்சிருந்தீங்களே எனக்கு கூட மாற்றி, அதே மாதிரி தெலுங்கில் மாற்றிட்டு அவங்க தெலுங்குலேயே ரா வா வான்றதை ரா ரான்னு மாற்றிப்பாங்க.
ம் ஆ ஆ ஆ ஆ
கருங்குட்டி சாத்தான் அந்த மாதிரி வந்து மாற்றி இது பண்ணுவாங்க.
ம் அப்போ நான் தெலுங்குலேயே நம்ம படிக்கலாம், தெலுங்குலேயே பேசலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை.
அதை மாதிரி தான் மாற்றி சொல்கிறாங்க. தெலுங்குல சொன்னீங்கன்னா தெலுங்கில் பேசுவோம், வேறு ஒன்றும் இல்லை. ம் ம்
ஓகே ஓகே. ஆனால் வந்து ஒரு நாளுக்கு வந்து 108 தடவை இல்லைன்னா 200 300 தடவை சொன்னால் மேக்ஸிமம் நம்மளுக்கு அந்த ஒரு ஏறும்.
ஆமாம் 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 ஆமாம். மினிமம் 108 முறை சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். சீக்கிரம் ப்ரொமோஷன்ஸ் கிடைக்குது, பதவி உயர்வு கிடைக்குது, கேஸ் கிடைக்குது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கும்.
ம் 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 இன்னொன்று இப்போ வந்து அந்த ருத்ராட்ச மாலையா எந்த மாலை நம்ம ஜபம் பண்ணும்போது வந்து நம்ம யூஸ் பண்ணணும்?
நம்ம ஜபம் பண்ணுறதுக்கு மாலையை யூஸ் பண்ண தேவையில்லைங்க. எனக்கு கவுண்டிங் தேவையில்லை.
ம் ம் ம்
ஏன்னா நீங்கள் கவுண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை கரெக்டாக கவுண்ட் பண்ணுற மாதிரி தான் உங்கள் மைண்டு ஃபோக்கஸ் ஆகும்.
ம்
அதே மாதிரி எவ்வளோ மணி முடிஞ்சிச்சா, எவ்வளோ முடிஞ்சிருக்கும், எவ்வளோ நேரம் ஆகும், அது மாதிரி தான் யோசனைகள் வரும்.
ம் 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 சரி சரி.
நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஊதுவத்தி ஏற்றிட்டு சாம்பிராணி ஏற்றிட்டு நம்ம பூஜை பண்ணுறோம் இல்லையா, அதுமாதிரி பண்ணும்போது அந்த ஊதுவத்தி முடிகிற வரலும் அந்த ஊதுவத்தியோட கண்ணை மூடி வந்தது சொன்னால் கூட ஊதுவத்தியோட வாசனை தெரியும் இல்லையா,
ம் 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 ம்.
அந்த ஊதுவத்தி முடிகிற வரையிலும் சொல்லுங்கள் போகிறோம்.
கண்ணு மூடிட்டு தான் பண்ணணுமா இது?
கண்ணை மூடிண்டே பண்ணலாம். நீங்கள் கண்ணை திறந்துன்னு பண்ணுறீங்கன்னா அந்த ரூமில் யாரும் இருக்கக்கூடாது.
இல்லை இல்லை, யார் ரூமில் யாரும் வரமாட்டாங்க, என் பெட்ரூம் இல்லையா?
ஆமாம் ஆமாம். அந்த கண்ணை நம்ம திறந்துன்னு பண்ணீங்கன்னா என் ரூமில் யாரும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா கண்ணை மூடிண்டு பண்ணலாம்.
ம்.
கண்ணை மூடிண்டு பண்ணும்போது நமக்கு அந்த தொடுறது, அதுக்கப்புறம் நம்மளை பார்க்குறது, அந்த உருவங்கள் நேரில் வர்றது, இதெல்லாம் வந்து உணர முடியும்.
இல்லை இல்லை. ம் ம். லைட் போடலாமா அப்போ? லைட் ஆன்
லைட்டெல்லாம் போடலாம். மைண்டான லைட்டு போட்டுங்க. ரொம்ப கண்ணு கூசுகிற மாதிரி லைட்டு போடாதீங்க. மைண்டான லைட்டு போட்டுங்க.
ம் ம் ம்.
ஒரு 5 வாட்ஸ் 5 வாட்ஸ்க்குள்ளே போட்டுங்க, அவ்வளோதான்.
மைல்டு ஜீரோ பல்ப் ஒன்று இருக்குது, அது போட்டுக்கலாம், பிரச்சனை ஒன்றும் இல்லை.
அதே விட போதும். நீங்கள் பயப்பட மாட்டீங்க அப்படின்னா லைட்டு சின்னதாக வச்சு போட்டுக்கலாம்.
ஓகே.
கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் லைட்டு போட்டு கூட பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம். மீன்ஸ் வந்து எந்த மாதிரி ஃபஸ்ட்?
நீங்கள் எந்த லைட்டு போடுறீங்க, என்ன மந்திரம் சொல்கிறீங்க, என்ன படையல் போடுறீங்க, இந்த இதெல்லாம் அவசியம் கிடையாது.
ம் ம்
எந்த அளவுக்கு மைண்டை வந்து ஒருநிலைப்படுத்தி பண்ணுறீங்கன்னு தான் அவசியமே.
ம் ம். கான்சன்ட்ரேஷனோட பண்ணணும்.
ஆமாம்,
ஏன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பார்த்து படிச்சாதான் நம்மளுக்கு அந்த கண்டினியூட்டி வரும். ஏன்னா நம்ம வந்து பார்க்காம படிச்சோன்னா தப்பு தப்பாக போயிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒன்று சொல்லுவோம், ஒன்று சொல்லாமல் போயிடும்.
ஆமாம் ஆமாம். இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டில் வந்து பார்த்தே சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சொல்ல சொல்ல என்ன ஒரு 4 லைன் மந்திரம் தானே அது.
ம் ம் ம்.
ஒரு நாள் 2 நாள் சொல்லும் போது 3ஆம் நாள் தானே பழகிடும்.
ஆமாம் ஆமாம்.
பழகிடுச்ச பிறகு நீங்கள் அப்படியே முன்ன அளவுக்கு சித்தி ஆகுறது அப்படின்னாவே நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்க, ஏதோ சாமி வந்து நேரடி கட்டி நிற்பார், கட்டி பிடிப்பார், முத்தம் கொடுப்பாரு, இல்லை நம்ம கொடுக்குற படையில கையில் வாங்கி சாப்பிடுவார் அப்படிலாம் நினச்சிக்கிறாங்க.
ம் ம் ம். ம் ம் ம்
சித்தி அப்படின்னா நம்மளுடைய புத்தியில் வந்து சுவாமியோட மந்திரமும் சாமியோட ரூபமும் சாமியோடைய பூஜை விஷயங்கள் மொத்தமே வந்து நம்ம புத்தியில் வந்து தெரிஞ்சுக்கிறது தான் சித்தின்னு சொல்லுவாங்க.
ம் ம். Okay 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 okay.
சரிங்களா? அது தரிசனம்ங்கிறது அதுக்கு அடுத்த ரேஞ்சு. தரிசனங்கிறது தன்னை மறந்து, தாயை மறந்து, ஊரை மறந்து, உறவை மறந்து உன்னில் இருக்கக்கூடிய சிவத்தை நீங்கள் நோக்கி பார்க்கும்போது தான் நம்ம அந்த உருவத்தை பார்க்க முடியும்.
ம் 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 ம்.
சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து மாயைகள்னு சொல்லுவாங்க. மாயைகள்னால் நீங்கள் கண்ணை மூடி உக்காஞ்சும் போதும், இல்லை நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டும் போதோ தான் கிடைக்கும்.
ம் ம் ம்.
சரிங்களா?
ம் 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 ம்.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த சித்தி அப்படிங்கிறது உங்களோட புத்தியில் வந்து அந்த சுவாமி நிறுத்தி பார்க்கும்போது கிடைக்கும். அது கிடைக்கணும்னா அதுக்கு வந்து முழுக்க முழுக்க நீங்கள் மனசளவிலும் உடம்பளவிலும் ஃபோக்கஸ் பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே Okay okay.
ம்
நான் வந்து ஆக்சுவலாக வழக்கமாக கன்சல்டிங் ஃபீஸ் வந்து நான் வாங்குறது இல்லை.
ம்
கேஷுவலாக தான் நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் வேணுமா நான் பண்ணிவிடுவேன். பட் எனக்கு என்னமோ சரி இந்த டப்பாவுக்கு பணம் இல்லையே, நம்ம கேட்டாவது பார்க்கலாம், கொடுத்தா கொடுத்தோம்.
ஆ இல்லை, அதெல்லாம் நிறைய பண்ணுவார் ஜி. நிறைய பேர் சாப்பாட்டுக்கே இல்லாமல் வந்து கூட என்கிட்ட தீட்சை வாங்கும் போது அந்த சாப்பாடுக்கான வழி கொடுத்துருக்காரு.
ம்
அதான் நான் எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்கேன் இல்லையா, 10 இயர்ஸ் பேக் வந்து பார்த்தோன்னா 2012 இதே சென்னையில் 30 ருபீஸுக்கு வந்து 7 கிலோமீட்டர் நடந்து போயிட்டு பூஜை பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ம் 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 ம்.
இன்னைக்கு ஒரு நாளைக்கு 30 பேருக்கு சாப்பாடு கொடுக்குறோம் நம்ம.
Okay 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 okay
அந்த அளவுக்கு சுவாமி கொடுத்துருக்காரு, அந்த அளவுக்கு செய்வார்.
okay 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 okay. இது வந்து நம்மளுக்கு வந்து பேசணுன்னா நம்ம பேசலாமா? ஸ்டார்டிங்கில் 1 or 2 டேஸில் அப்படி ஏதாவது?
என்னங்க,
ஸ்டார்டிங்கில் நம்ம பூஜை பண்ணதுக்கு அப்புறமா அவங்க வந்து நம்ம கூட வந்து பேசுவாங்களா, இல்லைன்னா கொஞ்சம் பழகுனதுக்கு அப்புறமா தான் பேசுவாங்களா, என்ன இது?
ஒரு நிமிஷம் லைனில்.
மம்மி கனெக்ட், மம்மி இல்லை கனெக்ட் ஆகுது. ஹலோ,
ம் ஐயா, நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட்டு 1 or 2 days நம்ம பண்ணுறோம் இல்லையா, பூஜை பண்ணுறோம் இல்லையா, பண்ணதுக்கப்புறமா அவங்க வந்து உருவம் மாற்றம் வருமா, இல்லைன்னா ஏதாவது பேசுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதான்னு கேட்குறேங்க.
அதான் ஜி, நீங்கள் சொல்லுங்கள் ஜி. ம் ஆமாம் ஆமாம். இல்லை, நமக்கு நம்மளுடைய உடம்பே பார்த்தீங்கன்னா நம்ம அறியாமல் ஒரு உக்ரமாக தெரியிற மாதிரி தெரியும். நம்மளுடைய இது எண்ணங்கள் வந்து பாசிட்டிவாக தெரியும்.
ம்
அது மாதிரி என்ன விஷயங்கள்லாம் தெரியும்.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் பூஜைகள் பண்ண பண்ண நீங்கள் கண்ணை மூடி தியானம் பண்ணுறீங்க இல்லையா, ஃபஸ்ட்டு வந்து கனவுகளில் தெரிவாங்க.
ம் ம்
கனவுகள்னா காலையில் தூக்கம் கலையிற டைமில் ஆழ்ந்த கனவுல வந்துச்சுன்னா அது தூக்கம்.
ம் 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 ம்
சரிங்களா?
ம் ம் ம்
தூக்கம் கலையிற டைமில் நம்ம மூச்சுட்டே படுத்துக்க மாதிரி தான் இருக்கும்.
ம்
அந்த டைமில் வந்து நான் சொல்கிற மாதிரி குழந்தை ரூபமாகவோ இல்லை உங்கள் குழந்தை தான் உங்களுக்கு பிடிக்குதுன்னா அந்த குழந்தை மாதிரியோ அந்த மாதிரி வந்து ஏதோ ரூபத்தில் வந்து தெரிவாங்க.
ம் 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 ஓகே ஓகே ம்
ஆஃப் பண்ணியாச்சு. அந்த மாதிரி குழந்தை மாதிரியோ அந்த மாதிரியான விஷயங்கள் அதை வந்து தெரிவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சவங்க மாதிரி இல்லை உங்கள் குருமார் மாதிரி நீங்கள் யாராவது குருவாக நினச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க மாதிரி வருவாங்க.
ம் ம்
இப்போ ஒரு சிலருக்கெல்லாம் என்னை வந்து இங்கே நேரில் வாங்குறதுதான் நானே போய் பேசுகிற மாதிரிலாம் வருதுன்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
இப்போ தியானத்தில் உக்காந்துருக்காங்கன்னா தியானத்திலே போய் நம்ம உணர்த்துற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்குது.
ம் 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 ம்
இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறோம் அப்படின்னா சிவாஜி வந்து நிறைய சாமி படம் கர்ணன் வச்சுங்களேன்.
ம்
கர்ணன் வந்து நம்ம சாமி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்கோம், கர்ணனை பற்றி கேட்டிருக்கோம்னு வச்சுங்களேன்.
ம் ம்
ஆனால் வந்து பார்த்தோன்னா கர்ணன் படம் வந்து பார்த்தோன்னா சிவாஜி வச்சு தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ம் ஆமாம்.
இப்போ நீங்கள் கிருஷ்ணர் வந்து எம்டி
என்.டி. ராமாராவ். ஆமாம் ஆமாம்
ராமாராவ் நடிச்சிருக்கார் இல்லையா? இப்போ கிருஷ்ணர் நீங்கள் பார்த்தது கிடையாது. இப்போ கிருஷ்ணன் சொன்னாவே எம்டி ராமாராவோட முகம் தான் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும்.
ஆமாம். ம் ஓகே ஓகே.
நான் சொல்கிற எக்ஸாம்பிள் புரியுதுங்களா? அப்போ வந்து நீங்கள் கடவுளை வந்து இதுவரை நேரில் பார்த்தது கிடையாது.
ம் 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 ஆமாம்.
அப்போ நீங்கள் நேரில் யார் மூலியமாக பார்க்குறீங்களோ இல்லை எந்த அமைப்பில் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி தெரிவார், அவ்வளோதான்.
ம் ஓஹோ. ஓகே ஓகே
இப்போ நம்ம நினச்சிப்போம் இவங்க தானே வராங்க, நமக்கு குட்டியை நேரில் வந்து பேசலேன்னு நினைப்போம். பட் வந்து அந்த கடவுள் அப்படிங்கிறது நம்ம எந்த ரூபத்தில் பார்க்குறோமோ அந்த மாதிரி தான்.
ஓகே ஓகே.
இப்போ ஏழாம் அறிவு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன்.
ம்
ஏழாம் அறிவு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து போதி தர்மாவாக நடிச்சிருப்பார்.
ம் ஆமாம்
இன்றைக்கி போதி தர்மான்னு சொன்னாவே ஏழாம் அறிவு படம் தான் ஞாபகம் வரும் நமக்கு. சூர்யா தான் போதி தர்மாவில் அந்த கெட்டப்பில் இருக்கிறது தான் ஞாபகம் வரும் இல்லைங்களா?
ஆமாம் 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 ஆமாம்
இல்லைன்னா சைனாவில் கூடிய போதி தர்மா அந்த டெம்பிள் தான் ஞாபகம் வரும். நம்ம போதி தர்மாவை நினச்சி பார்த்துருப்போமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை.
அது மாதிரி நம்ம உள் மனசு வந்து அதை பார்த்ததுனால அந்த ரூபத்தில் வந்து பேசும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைய ரசித்து கும்பிட்றீங்க அப்படின்னா, உங்கள் குழந்தைய வந்து நீங்கள் ரசித்து வளர்க்குறீங்க அப்படின்னா, நமக்கு உங்கள் மேலே யார் மேலே பாசம் வச்சுருக்கீங்க அதிகமானா, நீங்கள் சுவாமி மேலே இப்போ கருங்குட்டி மேலே பாசம் வைக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்கள் குழந்தை மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் குழந்தை மாதிரி வந்து பேசும்.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 ஓ! Okay, okay, okay.
சரிங்களா? இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஒய்ஃப் தான் பிடிக்கும் அப்படின்னா அந்த ஒய்ஃப் மாதிரி கூட வந்து பேசுவோம்.
Okay. ம்ஹ்ம். Okay, okay, okay.
சரிங்களா? அது மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு.
Okay.
அதாவது நீங்கள் எந்த ரூபத்தில் பேசுகிறீங்களோ, இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து இருக்கும்போது நான் பெருசாக பாசம் வச்சதில்ல.
Okay.
இப்போ அப்பா வந்து இப்போ லாஸ்ட் தீபாவளி தான் இறந்தார்.
ம், ம்.
ஆனால் அவர் வந்து ஆல்கஹால் சாப்பிடுவாருக்கா சுவாமி கருங்குட்டிங்க ஆல்கஹால் சாப்பிடுவார்.
ம்.
அதுக்கப்புறம் அவர் இருக்கும் போதே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மாதிரியே வந்து பேச ஆரம்பிச்சதுனால அவர் மேலே ஒரு மரியாதை வந்துச்சு.
ஆஹா. ம், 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 ம்.
லாஸ்ட்டு 3 டைம் நானே வாங்கி போய் கொடுத்துருக்கேன் ஆல்கஹால்.
ஓஹோ!
அதுக்கப்புறம் அவர் இறந்த பேருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ அவரு மாதிரி தான் வந்து பேசுகிறாரு.
ஓகே.
அதுக்கு முன்னாடி வந்து என் குழந்த மாதிரி பேசியிருந்தார். எனக்கு 5 இயர்ஸ் பேபி இருக்குது, அந்த பேபி மாதிரி வந்து பேசியிருந்தார்.
ம், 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 ம்.
இப்போ வந்து அந்த குழந்த மாதிரி தான் வந்து பேசுகிறாரு.
ம், ம், ம்.
அதான் எங்கள் அப்பா மாதிரி தான் வந்து பேசுகிறாரு.
ஓகே, ஓகே, ஓகே. ம்ஹ்ம். ம், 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 ம்.
சரிங்களா? அது மாதிரி தான் ஒவ்வொரு ரூபம் வந்து மாறிகிட்டே இருக்கும். அது மாறும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்ஹ்ம்.
ஒரு சில நேரத்தில் பிக்சராக பேசும்.
ம்ஹ்ம்.
இல்லை நீங்கள் வந்து சிலை வைக்கிறீங்கன்னா சிலை மாதிரி வந்து பேசும். இல்லை நீங்கள் வந்து ஒரு பிக்சர் பார்த்துருப்பீங்க, கருங்குட்டியோட பிக்சரை வந்து பார்த்துருப்பீங்க.
ம், ம்.
இல்லை நீங்கள் எந்த சாமியாக இருந்தாலும் சரி.
பிக்சர் இல்ல. நீங்க விக்கிரகம் ஒண்ணு பண்ணியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். இப்போ அந்த விக்கிரகம் பார்த்துருக்கீங்கன்னா அந்த அந்த விக்கிரமே வந்து உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி கூட தோணும்.
அந்த விக்கிரகம் தான் எனக்கு மைண்ட்ல தான் இருக்குது.
அதே அது நடந்து ஒரு அசைவு கொடுத்தா எப்படி இருக்கும்?
ம்.
இப்போ நம்ம கிராஃபிக்ஸில் வந்து ஒரு சிலையை வந்து அசைக்கிறாங்க இல்லையா, பேசுகிற மாதிரி லைஃப் மூமெண்ட்டு, கை கால் அசைவு அது மாதிரிலாம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த சிலையே வந்து உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி கூட கிடைக்கும்.
ம், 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 ம். ம், ம், ம். ஆமா, ஆமா.
நம்ம எந்த அளவுக்கு ஊண்டி போகிறோமோ.
ஓகே, ஓகே.
இப்போ நான் வச்சிருக்க சிலை பார்த்தீங்கன்னா நாக்கு நீட்டின மாதிரி கை நீட்டின மாதிரி இருக்கு இல்லையா, இந்த சிலையை எத்தனையோ நாள் வந்து என்கிட்ட பேசியிருக்கேன்.
ஆ, ஆமா. ம்ஹ்ம். Okay, okay. இப்ப நம்மளுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கேட்கலாமா? டைரக்ட்டா நம்ம பூஜை பண்ணதுக்கு அப்புறமா, ஐயா எனக்கு வந்து இந்த
ஆமாம், கண்டிப்பாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அந்த பிரார்த்தனையை வந்து அவங்க நிறைவேற்றி தருவாங்க.
ம், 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 ம்.
ம்.
ஏன்னா, நான் வந்து 2 மணிக்கெல்லாம் எப்பவுமே நான் எந்திரிக்க மாட்டேன் மிட் நைட்ல.
ஆமாம், கண்டிப்பாக. அவர் சாமி வந்தோடனே அவருக்கு தேவையான விஷயங்கள்னா எழுப்பி விட்டுருவார்.
எர்லி மார்னிங். 2 மணிக்கு எந்திரிச்சிட்டேன். அப்புறமா தூங்குறேன், தூக்கமே வரமாட்டேன்து. 3 மணிக்கு தூங்குறேன், 4 மணிக்கு தூங்குறேன்.
நிறைய விஷயத்தில் அது மாதிரிலாம் பண்ணியிருக்காரு.
அப்ப
இப்போ நான் ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசையான காலையில் போயிட்டு அவருக்கு அந்த டிகாஷன் இருக்கு இல்லையா, டீ தூளில் போட்டு கொதிக்க வச்சு சர்க்கரை போட்டு டிகாஷன் ஏலக்காய் போட்டு காய்ச்சி எடுத்துன்னு போவேன்.
ஆ. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அதுமாதிரி காய்ச்சிட்டு எடுத்துன்னு போகிறேன். அன்றைக்கி வந்து குழந்த அழுதுட்டா, சின்ன குழந்த.
ஆ, ஆ,
அவன் 5 மணிக்கு அழுகுறா, அவளை பார்த்துக்குங்க நான் கொஞ்சம் வேலை செய்யணுன்ட்டாங்க வீட்டில். அதுமாதிரி நான் டிகாஷனை காய்ச்சி வச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ,
நான் வந்து போக முடியாதுன்னு ஃபீல் பண்ணிட்டு சேர் மேலே இது சோஃபாவில் போட்டுட்டு உட்காந்து காலாட்டின்னு இருக்கேன். அது தூங்கி அந்த குழந்தை எழுந்து ஆஃபீஸ் போகலாமான்னு கேட்குது.
ஆ.
5 மணிக்கு குழந்தை ஆஃபீஸ் போகலாமான்னு கேட்பான். அவள் வரதே ரேராக தான் வருவாள். அது மாதிரி குழந்தை வந்து ஆஃபீஸுக்கு போகலாமான்னு கேட்குது 5 மணிக்கு விடியற்காலை தூக்கத்தில்.
ஐயய்யோ!
ஒரு மாதத்துக்கோ இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் அழைச்சிட்டே போவேன்.
ஆ.
அந்த மாதிரி குழந்தை வா விடியற்காலம் போகலாங்குது அப்படின்னா அவர் சுவாமி வந்து அந்த ரூபத்தில் வந்து கேட்குறாரு வா போகலான்னு.
ஓகே. ஆ.
அதே மாதிரி அழைச்சின்னு போனால் அவரே வந்து கட்டெல்லாம் போடுற வரலும் கூட இருந்தால் எலுமிச்சை பழம் வெட்டுறது வந்து எல்லாமே கூட இருந்து எல்லாமே பண்ணி விட்டா நகை சுவாமி அலங்காரம் பண்ணுறது வந்து அவரே போடுறா.
ஐயோ! ம்.
அந்த சுவாமி நாக்கு கூட பார்க்கும் போதே நமக்கே பயமாக இருக்கும்.
ஆ, ஆ.
பெரியவங்களே பார்க்க பயமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் நாக்கு பிடிச்சி ஆட்டுறா.
ம், ம்.
அப்போ ஆட்டும் போது நிஜமே ஆடுற மாதிரியே தெரிஞ்சுது எனக்கு.
ஓஹோ! ஓகே, ஓகே.
அது மாதிரிலாம் நேச்சுரலாக நடக்கும். அது சுவாமி வந்து நீங்கள் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணுங்க அந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக வேலை செய்வார்.
ஓகே. இப்போ நீங்க எனக்கு வந்து அது உபாசனை வந்து அங்க பண்ணதுனால, நான் வந்து நான்வெஜ் சாப்பிடலாம் இல்லையா இப்போ?
இப்போ நீங்கள் சாப்பிடலாம் ஜி. நான் தீட்சை செலவு கையில் வந்த பிறகு தான் சாப்பிடக்கூடாது.
Okay, okay.
21 நாள் மட்டும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. குடும்ப வாழ்க்கையில் இதில் குடும்ப வாழ்க்கைனா மற்றதெல்லாம் இருக்கலாம், தாம்பத்தியம் மட்டும் இருக்கக்கூடாது.
ம். ம், ம். இருக்கக்கூடாது. ஓகே.
மற்றபடி வந்து பார்த்தோன்னா ஆல்கஹால் சாப்பிடக்கூடாது, பொய் களவு இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ம், ம். பொய் கலவன்னா?
தேவையில்லாமல் பொய் சொல்கிறது, திருட்டுத்தனம், அது மாதிரியான விஷயங்கள் கூட உண்மையாக இருந்தால் உண்மையாக இருப்பார், அவ்வளோதான் விஷயம்.
ஆ, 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 ஆ. ம், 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 ம். ஓகே, ஓகே.
நமக்கு தேவையான விஷயத்த அவரே பண்ணி தருவார். அதாவது தேவைக்கு பொய் சொல்கிறது அவசியம்தான்.
இல்ல, இல்ல, இல்ல. இந்த
தேவையில்லாமல் மற்றவங்க ஏமாத்துறது அந்த மாதிரியான விஷயங்கள் தான் பண்ணக்கூடாது, வேறு ஒன்றும் கிடையாது.
நேத்து நைட்டு வந்து ஏதோ சம் சின்ன சின்ன மேட்டர் தான். எனக்கு எதுக்கோ அந்த அளவுக்கு கோவம் வந்துச்சு. எனக்கு சின்ன மேட்டர் தான். நான் எல்லாம் கோவப்படுற ஆளே கிடையாது. கோவம் வந்துச்சுன்னா அந்த அளவுக்கு வரும்.
இல்லை இல்லை, அது சுவாமி உடம்புல ஆக்டிவேஷன் ஆகிறதுனால அந்த மாதிரி வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும்.
ம்.
மற்றபடி எதுவும் பயப்பட தேவையில்ல.
இன்னொன்னு மண்டே, டியூஸ்டே, வெட்னஸ்டே 3 நாள் நான் பார்க்குறேன். நான் அப்சர்வ் பண்றேன் என்னோட பாடி கண்டிஷனு. 3 மணிக்கு 3:30 மணிக்கெல்லாம் எனக்கு அப்படியே உடம்பு அடிச்சு போட்ட மாதிரி அப்படியே தூக்கமா வருது.
இல்லை, நல்ல வைப்ரேஷன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து நேச்சுரலாக நான் செக் பண்ணி பார்த்தேன். நான் ஒருத்தருக்கு தீட்சை தரேனாவே அவங்களுடைய பேர், நட்சத்திரம், அந்த இது விஷயங்கள்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு செட் ஆகுமான்னு பார்த்து தான் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா ஏற்கனவே.
ஆ. ம்.
அது பார்க்கும்போது உங்களுக்கு அந்த வைப்ரேஷன்ஸ் இருக்கிறதுனால தான் தரோம்.
ம், ம், ம்.
அதேமாதிரி உங்கள் வீட்டில் இறந்து போன அந்த சுமங்கலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது கன்னி தெய்வமாக இறந்து போவாங்க, அது சின்ன வயசுலேயே இல்லை பெண் சுமங்கலியாக இறந்து போவாங்க.
ம்.
அது மாதிரி தெய்வத்துடைய துணையும் இருக்குது, எதுவுமே இருக்குது.
ம், ம்.
பட் வந்து உங்களோட கர்மாவினை காரணமாகவும் ப்ளஸ் உங்களோட கிரக கோளாறுகள் காரணமாக தான் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கு.
ம், ம். ம்.
அதை கழிச்சிட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் தெரியும்.
ம், ம். அது அது எப்போ பண்ணணும் இந்த கர்மாங்கள்?
இல்லை, நாங்கள் நிவர்த்தி பண்ணிட்டு தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸே தருவோம்.
Okay, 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 okay.
ம். இப்போ உங்களுக்கு பூஜை பண்ணும்போது அதெல்லாம் கிளியர் பண்ணின்னு வரேன்.
ம்.
கிளியர் பண்ணி வந்தால் உங்கள் உடம்பு லேசாகி அந்த தூக்கம்லாம் மூதேவியெல்லாம் விலகி இருக்கும், உடம்பு ஆக்டிவாக ஆகும் வரணும்னு.
ம். ம், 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 ம்.
ம். இப்போ நீங்கள் பாரமாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, இதுவே வந்து எனக்கு அதிகமாக மனசு லேசாக ஆகுதுன்னு சொல்லுவீங்க.
ஆமா.
அப்புறம்
ஆஹா. Okay, okay, okay.
உடம்பு பாரமாகவும் மனசு லேசாகும். அதுதான் தான் ஆன்மீகம்.
Okay, okay, okay.
கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கும், நம்ம பயப்பட தேவையில்ல.
Okay, okay. ரொம்ப நன்றி. ஏன்னா, நான் எங்கேயோ எத்தனை இடத்துலயோ நான் ஒரு சில திங்ஸ் எல்லாம் கூட நான் கேட்டு பார்த்தேன். அவங்க ஜஸ்ட்டு 10 நிமிஷம் 1/2 மணி நேரம் பேசுறதுக்கே அவங்க இவ்வளோ போடு, அவ்வளோ போடு, அவ்வளோ போடு, கன்சல்டிங் அது இதுன்ட்டு நிறைய பண்ணாங்க. எனக்கு வந்து அதெல்லாம் வந்து நம்பிக்கையே போயிடுச்சு. என்னடா பேசுறதுக்கு கூட இவங்க பணம் வாங்குறாங்க, இதுக்கெல்லாம் கூட இப்போ பணம் வாங்குவாங்களா?
ம்.
ஏன்னா நான் கன்சல்டிங் ஃபீஸ் எல்லாம் நான் வாங்குறது இல்லை.
அப்படிதான் ஜி பண்ணிட்டு இருக்காங்க இன்றைக்கி நிலைமைக்கு.
யாராவது ம்.
எடுத்த உடனே 60 லட்சம், 60,000, 1 லட்சம், 3 லட்சம், 4 லட்சம்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க.
ஐயோ!
நம்ம முடிஞ்ச அளவுக்கு தெய்வத்தை சித்தத்தை வச்சு அந்த பூஜைக்கான பைசா தான் நம்ம பூஜை சாமான்கள் எங்களுக்கு தெரியும் எவ்வளோ செலவுகள் பூஜை சாமான் பண்ணுறோம் பண்ணுறேன்.
பார்த்தேன் நான் யூடியூப்ல. ஆமா. ஆமா. ஆனா ஒன்று நான் ஓப்பனாக சொல்கிறேன், உங்கள் ஜென்ரேஷன் இல்லை, உங்கள் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், அதுக்கு நெக்ஸ்ட்டு 7 ஜென்ரேஷன்ஸு நல்லா இருப்பீங்க நீங்கள்.
அதை பண்ணி தான் ஆவணம் பண்ணி தரேன்.
நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
கண்டிப்பாக நல்லா இருந்தால் போதும் ஜி, வாங்க பார்த்துக்கலாம்.
என் மனசில் பட்டுச்சது எப்போ சொல்லணும்னு தோணுச்சு, இப்போ நான் சொல்கிறேன். உங்கள் 7 ஜென்ரேஷன்ஸு ஹாப்பியாக இருப்பீங்க போங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறது. அது நான் சொல்கிற வார்த்தையோ இல்லை நான் கடவுளே என் வாயால் வர வைக்கிறாரான்னு தெரில.
இல்லை நல்லா தான் மாற்றம் கிடைக்கும்.
ஓ அவ்வளோதான் நான் சொல்கிறது.
நீங்கள் வரச்சே கால் பண்ணிவிட்டு வாங்க. நான் அமாவாசை அன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே ஆவானம் பண்ணி வச்சுட்டேன்.
ம் சரி ஐயா.
அமாவாசை அன்னைக்கு பூஜை முடிச்சிடுவேன்.
ம் சரி ஐயா.
சண்டே வந்து அமாவாசை வருது இல்லையா, அன்றைக்கி புரட்டாசி அமாவாசை, இங்கே குருதி பூஜை நடக்கும்.
சரி சரி ஐயா.
குருதி பூஜையில் வச்சு ஆவானம் பண்ணி வச்சுருவேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 சரி ஐயா. நான் வந்து 21st complete ஆனதுக்கப்புறமா 22nd நான் கால் பண்ணுறேன்.
ஓகே ஓகே
23rd 24th எப்போ வர்றது?
ஓகே ஓகே
நான் காலையில் கிளம்பி வந்தேன்னா கூட நான் அன்றைக்கி நைட்டு ஒரு 4 o'clock 5 o'clock கிளம்புற மாதிரி நான் பார்த்துக்கிறேன்.
கண்டிப்பாக. ஓகே.
ம் ஓகே ஐயா, ஓகே ஐயா.
சிவாய நம சிவாய.
நன்றி நன்றி, thank you.